ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் அதிகமாக லைவே போடுறது இல்லை. நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன்லேயே லைவ் போடுங்க சிஸ்டர் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு லைவ் நான் ஏன் போட மாட்டேன் அப்படின்னா, எனக்கு குட்டி தம்பி இருப்பான் வீட்டில், எந்த நம்ம அழுதுட்டு இருப்பான். அதனாலே நான் லைவ் போட முடியாது என்னால். வீடியோவே நான் இப்போ கொஞ்சம் நாளாகவே போட முடியாமல் இருந்தேன் நிறைய ப்ராப்ளத்தால். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணிட்டேன். இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறேன். ஸோ அதனால் இனிமேல் நான் லைவ் வந்து ஒரு நாளைக்கு ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது லைவ் போடுவோம் மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன பின்னாடி ரேக் வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, நான் சொன்னேன் இல்லைங்களா, வீட்டில் இருந்து ஏதாவது பண்ணணும், அப்புறம் அந்த பிஸ்னஸ் வச்சு யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மைண்டு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் வீட்டில் இருந்துகிட்டே நான் வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய டைலர் கடைங்கள்லாம் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு, அதாவது நான் வாங்குறது ஹோல்சேல் தான், அதில் ஒரு 10-20 வச்சு ஹோல்சேல் ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நான் சாரீ ரேட்டுக்கே தரலை, இப்போ கடை சேல்ஸ் ரேட்டுக்கெலாம் நான் தரலைங்க. ரொம்ப மினிமம் பட்ஜெட்டில் 10 ரூபாய் 20 ரூபா வச்சு ஹோல்சேல் ரேட் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ டைலர்ஸுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன்னு நினைக்கிறேன் மக்களே. இது எல்லாமே எனக்கு யூடியூப்பால் வந்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், சந்தோஷம், லைஃப்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன், அது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி யூடியூப் போடலாமா, சேனல் வரலாமா, சப்போர்ட் வருமா அப்படின்னு நினச்சேன். மக்களோட ஆதரவு எனக்கு என்றைக்கே இருக்குது அப்படின்றத மக்கள் நிரூபிச்சிட்டாங்க. ஸோ மக்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத நான் நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் தான் நான் வந்து சேனலில் வந்து வீடியோ தொடர்ந்து போட ஆரம்பித்தேன். மோஸ்ட்லி லைவு போட மாட்டேன். இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக போடுவேன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு, என்னுடைய லைவுக்கு எல்லோரும் வாங்க. எனக்கு தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடுவோம் ஒரு நாளைக்கு, அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ வந்து லைவ்ல வந்து வேறு கொஞ்சம் குண்டாயிட்டா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில் எல்லாரும். நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடலையா, வீட்டில் இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தனால மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டேன்னா அதனால செம்ம குண்டாயிட்டேன். இப்போ கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சிடுறேன். இந்த சாரீலாம் இது பாருங்க, சிஃபான் பூனம் இந்த சாரீ இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்க. இதுதான் இது, அதான் உடம்புல இருக்கிறதே தெரியாது. இந்த சிஃபான் பூனம் இந்த சாரீ வந்து நான் வெறும் 300க்கு தான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக சிஃபான் பூனம் கண்டிப்பாக கடையில் வாங்கி கட்டியிருந்துருப்பீங்க. 300க்கு வாங்கி கட்டியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் போயிட்டு கடைகள் எடுத்தப்ப இதே சிஃபான் பூனம் சாரீ வந்து 400க்கு வாங்கியிருக்கேன், 350க்கு வாங்கியிருக்கேன், 380க்கு வாங்கியிருக்கேன். ஆனால் நான் வந்து வெறும் 300க்கு தான் தரேன். ஸோ இந்த பாருங்க, வித் ப்ளவுஸோட தான். சிஃபான் சாரீஸ் நிறைய கலர் இருக்குது. ஸோ என்னுடைய ஸ்க்ரீனில் ஆல்ரெடி என்னுடைய யூடியூப் சேனலில் என்னோடய நம்பர் நான் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். எல்லாருமே என்னோடய நம்பர் பார்த்து எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக கொரியர் பண்ணுவேன். வித் கொரியர் சார்ஜ் தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ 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 ஃப்ரீ, முற்றிலும் ஃப்ரீ. எந்த ஊருக்காக இருந்தாலும் நான் வந்து கொரியர் சார்ஜ் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். எனக்கு நிறைய பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து என்னோடய இன்கம் எடுத்து அதில் வர இன்கம்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த நேற்று கூட ஒரு வேகக்கொல்லையிலேருந்து மாற்றுத்திறனாளி ஃபேமிலியோடு வந்து அவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க. ஃபோன் பண்ணி எனக்கு எதாவது சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் வடக்கு முள்ளூரில் ஒருத்தவங்க ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இன்ன வரைக்கும் அவங்களுக்கு நான் கடை வச்சு தரேன்னு சொல்லியிருந்தேன், இன்னும் முடியல, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறம் தாமரக்கா கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் எதுவும் பண்ண முடியல. இப்படி நாளுக்கு நாள் வந்து எனக்கு ஃபோன் வந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேங்க, நிச்சயமாக முடியுங்க, ஜனவரிக்குள்ளேயாவது நான் இந்த புது வருஷத்துக்குள்ளேயாவது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் ஜெயிக்க முடியும். என்னோடய சேனலுக்கு தயவு செய்து நீங்கள் பார்க்கணும், என்னோடய சேனலை பார்க்கணும். உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். என்னோடய சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இப்போ எல்லாம் இந்த கோவிலுக்கு ஓம் சக்தி கோயில் மாலை போட்டு போவாங்க இல்லையா, பாருங்க சுங்குடி. இது வந்து கடை ரேட்டே வந்து 660 போட்டு ரேட் போட்டு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எனக்கு அவங்க கொடுத்தது வந்து 380 தான். ஸோ நான் வந்து இதை வந்து 400க்கு தரேன் ஹோல்சேல் ரேட்டுக்கு. இதை 400க்கு வாங்கிட்டு போய் 660க்கும் விற்றுக்கலாம், 600க்கும் விற்றுக்கலாம், இல்லை 400க்கே வாங்கி சந்தோஷமாக கோயிலுக்கு மாலை போட்டு கட்டிக்கிட்டும் போகலாம். நல்லா இருக்கா பாருங்கள் சாரி. இது வந்து 400 தாங்க இந்த சாரீ நான் கொடுக்குறேன். ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட விருப்பம் இருக்கிறவங்க தயவு செய்து எனக்கு கால் பண்ணுங்கள். பியூர் சுங்குடி, அப்படியே உடம்புல இருக்கிறதே தெரியாது. பியூர் காட்டன் பாருங்கள், பியூர் சுங்குடி சாரீ தான். பியூர் சுங்குடி 400 தரேன். சாமி கோயிலுக்கு மாலை போடுறவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் அதே சுங்குடியில் கலர் சாரீஸ். இதுவுமே பட்டு பார்டர் மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்போ பாருங்க, அந்த பார்டர்லாம் ரொம்ப நல்ல பட்டு மாதிரியே தெரியும். இதெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ இந்த சாரியுமே நான் வந்து வெறும் 400 தான் தரேன். இதுவுமே வந்து கடை ரேட் பார்த்தாக்கா 700, 780 அப்படிலாம் ரேட் போட்டு நானே ஒரு சில நேரங்களில் வாங்கி கட்டியிருக்கேன். ஸோ இது அப்புறம் இது இன்னும் ரொம்ப சூப்பர்.
இது வந்து 630 அப்படி சொல்லிட்டு ஒரு சாரீ. இந்த சாரீ வந்து ப்ளவுஸ் இதிலே இருக்குது. ப்ளவுஸ் வந்து இதிலே இருக்குது. லைக் பண்ணுங்கள் மக்களே. இந்த சாரீ வந்து செம்மையாக இருக்கும். இது வந்து இந்த சாரீ ஜிகு ஜிகுன்னு இருக்கும். வெயிட்லெஸ் சாரீ, சுத்தமாக வந்து வெயிட்டே இருக்காது. இங்க பாருங்க, நல்லா இருக்குங்களா? இந்த சாரீ வந்து வெறும் 350க்கு தரேன். வெறும் 350 தான். உடம்புல இருக்கிறதே தெரியாது. வித்து ப்ளவுஸோட. நம்ம மேரேஜ்க்கு எங்கேயாவது போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே நைட்டில் வந்து ஃபோட்டோஸ்க்கு செம்மையாக இருக்கும். இந்த பாருங்க. என் கலருக்கு கருப்பாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி லைட் கலர் வெறும் 350 தாங்க. 350 ரூபாய்க்கு இந்த வெயிட்லெஸ் சாரியை ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும். கட்டினீங்கன்னா அது வெள்ளையாக கட்டினா இன்னும் செம்மையாக இருக்கும். இது வந்து பாருங்கள், இது வந்து டார்க் லேவண்டர்னு சொல்லலாம். ரொம்ப டார்க்காக இருக்குது. பட் இதில் வந்து இந்த சில்வர் கலர் கோட்டிங் போட்டு ஸ்டார்லாம் போட்டு உள்ள டிசைன்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. இந்த சாரீ வந்து வெறும் 350 தான். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா தயவு செய்து என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வீட்டுக்கே உங்களுக்கு கொரியர் வந்து ஃப்ரீ பண்ணி தரேன். ஹோல்சேல் ரேட்டுக்கு யாராவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக என்னை வந்து கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட்லாம் கொடுப்பேன்னு நம்புகிறேன். பாருங்க, இந்த ஜாக்கெட்லாம் வந்து நான் உங்களுக்கு பீஸ் வந்து 130ன்னு கொடுக்குறேன். வெறும் 130 ரூபாய்க்கு கொடுக்குறேன். பியூர் காட்டன், இங்கே பாருங்க, பியூர் காட்டன் இல்லை கலர் கலர் கலராக இருக்கும். ஸோ வெறும் 100. இது வந்து பிளாக் தான், பட் உங்களுக்கு வீடியோவில் பச்சை மாதிரி தெரியுது. பிளாக் இது. இது வந்து க்ரீனு, டார்க் பாசி பச்சைன்னு சொல்லுவாங்க. இது பிளாக்கு, இது ரெண்டு ரெட்டு, இது மாதிரி ஒயிட்டு. இது வந்து ஒயிட்லேயே பூ போட்டது. இது எல்லாமே ஒரு ப்ளவுஸ் வந்து 130 ரூபான்னு கொடுக்குறேங்க. ஹோல்சேல் ரேட் தான் கொடுப்பேன். இது வந்து கடையிலே வந்து 150, 180, 200 சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
இந்த பாருங்க, pure voile saree, pure voile saree, colour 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 கலராக இருக்கு. இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட் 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 கலரில் இருக்குது. இது வந்து 400 கொடுத்துட்ருக்கேன். மொத்தமாக வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் குறைச்சி 380 கூட கொடுத்துருவேன். நிறைய பல்காக வாங்குறவங்களுக்கு 350 கூட கொடுப்பேன். ஸோ அவங்க வாங்குகிற ப்ராடக்டை பொறுத்து இருக்குது. எவ்வளோ சாரீ எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பேங்க. ஸோ இந்த சாரீ வந்து 400 கொடுத்துட்ருக்கேன். ஆனால் உங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய எடுக்கிறீங்க அப்படின்னா ரேட் இன்னும் குறைச்சிருவேன். அது வந்து நம்ம நிறைய எடுக்கிறவங்களுக்கு நான் குறைச்சி கொடுத்துருவேன். A movie show that everyone loves but don't. So like வரவங்க யாராக இருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. என்னங்க மொத்தமாக ஒரு ஒரு சாரியாக எடுத்து வந்து இப்படி வச்சு இப்போ எனக்கு ஃபுல்லாக அப்படியே நீட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மற்றவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்றதுனால ஸோ சில சாரீ எல்லாம் வந்து நான் இப்படி தான் வச்சு கொடுக்குறேன். ஸோ அதுவும் இல்லாமல் நிறைய சாரீஸ் வந்து ஒன்று ஒன்றா கட்டி உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இந்த சாரீ பிஸ்னஸ்க்கு நீங்கள் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நானும் என்னால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு செய்ய முடியும். ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய லைவுக்கு வாங்க. இதில் வந்து பாருங்கள், பிங்க் கலர் சூப்பராக இருக்குங்களா? ஸோ இந்த சாரீ எல்லாமே நான் 400 தான் கொடுக்குறேன். ஒரு 4 சாரீ 3 சாரீ எடுக்கிறேன்னா கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி ரேட்டை குறைச்சிருவேன். இங்க பாருங்க, பியூர் வாயில் புடவை. இதெல்லாம் உடம்புல இருக்கிறதே தெரியாது. ஸோ உங்களுக்கு வேணும்னா தயவுசெய்து கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன முயற்சி தான். இந்த முயற்சிக்கு வந்து படிக்கட்டு எல்லாமே நீங்கள் தான். அந்த படிக்கட்டு மேலே நான் வந்து பாதம் வச்சு அந்த படிக்கட்டை வந்து பொற்பாதமாக நினச்சி நான் மேலே ஏறி வரணும் அப்படின்னா ஏனையா உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு தயவுசெய்து தேவை. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ இதெல்லாம் பியூர் வாயில் புடவை நல்லா இருக்குங்களா? Grape silks with ப்ளவுஸோட நான் 250க்கு தரேங்க. வித் ப்ளவுஸோட வெறும் 250 ரூபாய்க்கு தரேன். கிரேப் சில்க்ஸ் கவர் ஏன் கழட்டாமல் காட்டுறேன் அப்படின்னாக்கா, கண்டிப்பாக நம்மக்கிட்ட லேடிஸ் வந்து நிறைய பேர் வீட்டுக்கு வந்து வாங்க வருவாங்க இல்லைங்களா? அப்போ வந்து அவங்க வாங்குற ஒரு சில சாரீஸ் வந்து நான் கவர் வந்து கழட்டி இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே காட்டுறேன். அதே மாதிரி நான் ஏதாவது சாரீஸ் கட்டினாலும் ஸோ அதில் காட்டுறேன். இது எல்லாமே கிரேப் தான், கிரேப் சிஸ் தான். வெறும் 250 ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்க, வித்து ப்ளவுஸோட வெறும் 250 தான். அப்புறம் ப்ளைன் ஜாக்கெட் வெறும் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்கேன். பாருங்க, நிறைய எடுத்தாங்க அப்படின்னா இது வந்து குறைச்சி கொடுப்பேன். வெறும் ப்ளைன் ஜாக்கெட் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்கேன். 1 மீட்டர் ப்ளவுஸு பியூர் காட்டன் 100 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். XXL nightie 230, வெறும் 230 ரூபாய்க்கு XXL nightie கொடுத்துட்ருக்கேன். வெறும் 230 ரூபாய்க்கு ஒரு நைட்டி XXL. வேணும்னா என்னோடய யூடியூப்பில் தெரியுற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பூனம் சாரீஸ் 200லேருந்து பூனம் சாரீஸ் 200லேருந்து பூனம் சாரீஸ் வெறும் 200 வித் ப்ளவுஸோட 200 ரூபாய்க்கு பியூர் பூனம். பியூர் பூனம் சாரி வெறும் 250 ரூபாய்க்கு பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது. 250 ருபீஸ். நல்ல கலர்ஸ், கனகாம்பரம் கலர் சூப்பராக இருக்கு. நிறைய பூ போட்டு நிறைய செக்குடு போட்டுருக்கு, சூப்பராக இருக்கும் சாரி. பூனம் தான், வெறும் 200 ருபீஸ் வித் ப்ளவுஸோட. இது பூனத்துலேயே கொஞ்சம் ரொம்ப திக்கான பூனம் மாட்டேங்குது. அப்படியே பார்க்கவே பல பல பலன்னு அப்படியே ரொம்ப நைஸாக இருக்குது இந்த சாரி. கையில் தொடும்போதே அவ்வளோ நைஸாக இருக்குது. இதுவும் பூனம் தான். ஸோ இது எல்லாமே வெறும் 200 ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோட.
நீங்கள் இப்போ நான் ஒரு ஒரு சாரியாக காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு ஒரு சாரியுமே பார்த்துட்டு இந்த ரேட்டோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி, நீங்கள் இந்த ரேட் சொன்னீங்க, எனக்கு இந்த ரேட் கொடுப்பீங்களா, இதில் ஏதோ கஸ்டமைஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, கம்மி பண்ணி தருவீங்களா, நான் நிறைய சாரீ எடுத்தால் குறைச்சி கொடுப்பீங்களா அப்படின்னு எல்லா கேள்விக்கும் பதில் கண்டிப்பாக உண்டு. எல்லாருக்கும் நீங்கள் எப்படி கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல்சேல் ரேட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி தருவேங்க. இன்ஸ்கர்ட்டு 7 பார்ட்டு பாருங்க. 7 பார்ட் இன்ஸ்கர்ட்டு பியூர் காட்டன் 120 ரூபாய்க்கு கொடுக்குறேன். வெறும் 120. 7 part inskirt pure cotton inskirt தான் இது. வெறும் 120க்கு தரேன். பியூர் காட்டன் வெறும் 120 ரூபாய்க்கு தரேன். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி இன்ஸ்கர்ட்டை வந்து நனைச்சி போட்டோம் அப்படின்னா அதனுடைய தரம் தெரியும். இப்போ இது வந்து நான் சும்மா தான் நேற்று நனைச்சி போட்டேன் இந்த 7 பார்ட் இன்ஸ்கர்ட்டு. இது வந்து பாருங்கள், சாயம் போல் நல்ல பியூர் காட்டன். இங்கே பாருங்கள், என்னோடய இது அப்படியே ஒரே தன்மையோடு தான் இன்னமும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் 2 இன்ஸ்கர்ட்டை வந்து நான் தண்ணியில் நனைச்சி போட்டு பார்த்தேன். தண்ணியில் நனைச்சா சாயம் வரல. இதுவும் 7 பார்ட்டு தான். ஸோ வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இங்கேருந்து தூக்கி அங்கே கட்டில் மேலே தான் போடுறேன், பொறுமையாக மடிச்சுக்கலான்ட்டு. அப்புறம்.
ஸோ இன்றைக்கி அவ்வளோதான். நான் அடுத்த லைவில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரேன். என்னோடய லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேல்ஸுக்கும் முதல்ல சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களோட ஆதரவே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
யார் ஓசியில் வாழ போனா கேட்டால்.
என்னது?